Vanakkam. இன்றைய வீடியோவில் 2026ஆம் ஆண்டுக்கான மகரம் ராசி முழு ஆண்டு பலன் பார்க்கலாம். ஆண்டு முழு நிலை. 2026 மகரத்திற்கு சவால்கள் மற்றும் முன்னேற்றம் கலந்த ஆண்டு. சனி மற்றும் குரு transit-கள் முக்கிய பாதிப்பு தரும். வேலை, பணம் மற்றும் குடும்பத்தில் முக்கிய மாற்றங்கள். வேலை, தொழில். ஆண்டு தொடக்கம் சுமையான வேலை பிரச்சினைகள் இருக்கலாம். பிப்ரவரி முதல் சனி தாக்கம் குறையும், mental pressure குறைவு. மே மாதம் குரு மாற்றம், career growth, பதவி உயர்வு, promotion அல்லது project lead வாய்ப்பு. தொழில் செய்பவர்கள்: government approvals, partnership deals, foreign clients. July to September சின்ன friction, ஆனால் overcoming easy. பணவரவு, செல்வம். வருமானம் steady உயர்வு. நிலம் அல்லது வீடு வாங்கும் வாய்ப்பு. வங்கிக் கடன் clearance சுலபம். முதலீட்டில் லாபம். மார்ச் மற்றும் அக்டோபர் செலவு அதிகம், பிளானிங் அவசியம். காதல் மற்றும் குடும்பம். காதலில் இருந்தவர்கள் உறவு நிலை உறுதியாகும். திருமணமானவர்களுக்கு ஃபேமிலி ஹார்மனி. குழந்தைகளின் முன்னேற்றம். பிப்ரவரி மற்றும் நவம்பர் சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ், பேஷன்ஸ் அவசியம். உடல் நலம். Mental and physical health நல்ல நிலையில். சினம் அல்லது டென்ஷன் குறைக்க மெடிடேஷன் நல்லது. June, July fatigue or stress, rest வேண்டும். கல்வி. ஹையர் ஸ்டடீஸ் அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வெற்றி. ரிசர்ச் அண்ட் ஃபாரின் எஜுகேஷன் வாய்ப்பு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோக்கஸ் அண்ட் கிளாரிட்டி அதிகரிக்கும். வெளிநாட்டு பலன். விசா அப்ரூவல் அல்லது foreign travel, onsite chance, export import business லாபம். 2026 முக்கிய மாதங்கள். மே கெரியர் பீக் அல்லது best month. August minor work delays. October unexpected expenses. December major gains and happiness. பரிகாரம்: சனிக்கிழமை சனி பகவானுக்கு பூஜை, கருப்பு நிற ஆடை அணிதல், கஷ்டமுள்ளவர்களுக்கு உணவு தானம். இதுவே 2026 மகரம் ராசி முக்கிய பலன்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.